கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய நாளுக்காக ஆண்டவரை போற்றுவோம். ஆண்டவரோடு ஒரு நெருங்கிய உறவு நம்மை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றும் என்ற சிந்தனைக்குள்ளாக நாம் கடந்து சென்று இந்த உலகத்தோடு உள்ள தவறான உறவிலிருந்து ஒரு நிரந்தரமான ஒரு பிரிவும், ஆண்டுடைய வேத வார்த்தைகளில் நமக்கு இருக்கிற நிறைவும் மாத்திரமே நம்மை ஆண்டவரோடு உள்ள உறவிலே நம்மை உருவாக்கி நம்மை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றும் என்ற செய்தியை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். சிறப்பாக இந்த உலகத்தோடு உள்ள உறவிலிருந்து நம்மை தள்ளி நிறுத்தி ஆண்டவரோடு உள்ள அந்த உறவிலே இணைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாய் இந்த வேத வார்த்தைகளை நம்முடைய உள்ளத்திலே இன்னும் ஆழமாய் பதித்து கொள்ளவும், இந்த வேத வார்த்தைகளின் மீது நமக்கு இன்னும் வாஞ்சைகள் பெருகவும் நம்மை ஆழமாய் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வசனங்கள் வேத வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ளே எப்படிப்பட்ட கிரியையை செய்கிறது என்ற ஒரு செய்தியை பரிசுத்த பவுல் தீமோத்தேயு என்னும் ஒரு ஊழியக்காரனுக்கு எழுதும் பொழுது இவ்வாறு எழுதுகிறார். பதினான்காம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு என்று சொல்லுகிறார். நிலைத்திரு என்ற அந்த வார்த்தைக்கு கிரேக்கத்திலே மெனோ என்ற ஒரு பதம் பயன்படுத்தப்படுகிறது. மெனோ என்ற கிரேக்க பதத்திற்கு நிலைத்திரு, நீ உறுதியாய் தரித்திரு, நீ எந்த இடத்திலே நீ இருக்கிறாயோ அந்த இடத்தை விட்டு நீ விலகாமல் இரு என்று அதற்கு பொருள் கொள்ளப்படுகிறது. ஒரு மனிதன் ஒரு வீட்டிலே வசிக்கிறான், நான் இந்த இடத்திலே வசிக்கிறேன் சொல்லுவார்கள் அல்லவா? ஒரு வேலையிலே ஒரு மனி சேர்ந்த மனிதனை சொல்லுவார்கள், உன் வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்காக நீ என்ன செய், நீ அதை சரியாக பயன்படுத்திக் கொள், அந்த இடத்துல நிலைத்திரு, தங்கியிரு. அப்ப கற்றுக்கொண்டவைகளில் நிலைத்திரு என்றால் நீ எதை இந்த வேத எழுத்துக்களிலே கற்றுக்கொண்டாயோ அதை நீ விட்டு விலகாமல் உன்னை நீ அங்கேயே காத்துக்கொள் என்று பரிசுத்த பவுல் எழுதுகிறார். அடுத்ததாக சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீ இதை உன் சிறு வயது முதற்கொண்டே கற்றுக்கொண்டாய், பரிசுத்த வேத எழுத்துக்களை. பரிசுத்த வேத எழுத்துக்கள் என்பதற்கு ஹீரோஸ் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. ஹீரோஸ் என்றால் ஒரு போதகரை போல உன்னை சிறுவயது முதற்கொண்டே உன்னை உருவாக்கிய பரிசுத்த வேத எழுத்துக்கள்.
இதே ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலே தீமோத்தேயு குறித்து சொல்லுகிறார். தீமோத்தேயுவே, உன்னிலிருக்கிற மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோட ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் அதற்கு பின்பு உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் அது நிலைத்திருந்தது. இப்பொழுது அந்த விசுவாசம் உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதை நான் கண்டு ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன் என்று இங்கே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அன்பானவர்களே, வேத வாக்கியங்கள் நம்மை ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருக்க பண்ணுகிறது. இது நம்முடைய வாழ்க்கையிலே மூன்று விதமான செயல்களை கொண்டு வருகிறது. இங்கே சொல்லப்படுகிறது பாருங்க, பதினைந்தாம் வசனத்துல, உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்கதாக என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பதினாறாம் வசனத்துல பாருங்க, தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக. அப்போ ரட்சிப்புக்கேற்ற தேவ ஞானம் நம்மில் விளங்கும்படியாகவும், நாம் எந்த காரியத்திலும் தேறினவர்களாக இருக்கும்படியாகவும், எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படியாகவும் இந்த வேத வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இங்கே சொல்லப்படுகிற பயன்படுத்துகிற ஒரு கிரேக்க வார்த்தை Dunamis என்ற வார்த்தையிலிருந்து வருகிற டைனமோய் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ரட்சிப்புக்கேற்ற ஞானம் உங்களில் உருவாகத்தக்கதாக, நீங்கள் ஆண்டுடைய வார்த்தையிலே ஆண்டுடைய காரியங்களிலே தேறினவர்களாக இருக்கும்படியாக, எந்த நற்கிரியையும் செய்ய நீங்கள் தகுதியுள்ளவர்களாக இருக்கும்படியாக என்ற வார்த்தை, இது Dunamis என்ற அந்த வார்த்தையின் ஒரு அடையாளம், ஒரு அர்த்தம். நம்மை ஒரு இயக்குவிக்கிற ஒரு டைனமோ, நம்மை இயங்கு சக்தியாய் மாற்றுகிற ஒரு இயக்கமாக ஆண்டவர் இவைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவேதான் வேத வாக்கியங்கள் தேவ ஆவியினால் அது அருளப்பட்டிருக்கிறது. தெயோஸ் நியூமா, தெயோஸ் என்றால் கடவுள், நியூமா என்றால் ஆவியானவர், ஆண்டுடைய சுவாசம். எப்படி ஒரு ஆண்டவர் மனிதனை மண்ணிலிருந்து உருவாக்கி அதில் எந்த இயங்கு சக்தியும் இல்லை, எந்த விதமான வல்லமையும் இல்லை, எந்த விதமான ஆற்றலும் இல்லை. ஆனால் அந்த மண்ணிலிருந்து உருவான அந்த மனிதனுக்குள்ளே ஆண்டவர் என்ன பண்ணாங்க? தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறாங்க. இப்போ பாருங்க, ஜீவ ஆத்மாவாய் அவன் மாறி போனான். அதாவது ஒரு மண்ணான மனிதன், எந்த சக்தியும் இல்லாமல் எந்த விதமான ஆற்றலும் இல்லாத ஒரு மனிதனுக்குள்ளே ஆண்டவர் தன்னுடைய ஆற்றலை கொடுத்தபடியினால், தன்னுடைய சுவாசத்தை கொடுத்தபடியினால் அவனுடைய இயங்கு சக்தியாய் மாறிப்போனான். ஒரு இயங்கு சக்தியாய், ஒரு ஆற்றல் மிக்கவனாய் மாறிப்போனான்.
அதே போலதான் எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்திலும் அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே தீர்க்கதரிசி ஒரு தரிசனத்தை காண்கிறார். ஒரு பெரிய பள்ளத்தாக்கு, உலர்ந்து போன எலும்புகள், உலர்ந்து போய் அதில் எந்த ஈரப்பதமும் எந்த விதமான சக்தியும் இல்லாமல் உலர்ந்து போன அந்த எலும்புகள். அங்கே கேட்கிறார், இந்த உலர்ந்து போன எலும்புகள் உயிரடையுமா? இது சாத்தியமில்லையே, இது எப்படி உயிரடையும்? உலர்ந்து போய் கிடக்கிற, ஒன்றுமில்லாமல் கிடக்கிற அந்த எலும்புகளுக்குள்ளே தேவ ஆவியானவர் வரும் பொழுது அது ஒரு இயங்கு சக்தியாய் மாறுகிறது. அது எழுந்து நின்று சேனைகளாய் நிற்கிறது என்ற ஒரு தரிசனத்தை இங்கே பக்தன் காண்கிறான். அப்ப என்னன்னா, இந்த ஆண்டுடைய வார்த்தை அது ஜீவனுள்ளது, அது வல்லமையுள்ளது, அது ஆற்றலை தரக்கூடியது. இந்த வார்த்தையினால் ஆண்டவர் உலகத்தை படைத்தார். உண்டாக கடவது என்ற உடனே உலகத்தின் சகல காரியங்களும் உண்டானது. இந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமானார், அவர் மனிதராகிய நமக்குள்ளே அவர் பிரவேசித்தார். அப்போ ஆண்டவர் தான் வார்த்தை. அந் நாம் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையெல்லாம் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இது தேவனுடைய ஆவியானவரால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையை ஆற்றல் மிக்கதாய், சக்தி மிக்கதாய் நம்மை பலப்படுத்துகிறது. ரட்சிப்புக்கேற்ற ஞானத்தையும் நம்ம தேறினவர்களாயும் எந்த நற்கிரியைகளையும் செய்ய தகுதியுள்ளவர்களாகவும் நம்மை மாற்றுகிறது என்ற ஒரு செய்தியை இந்த பகுதியிலே பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அது கொடுக்கப்பட்டதின் நான்கு விதமான காரியங்கள் இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழாம் வசனத்தில் பாருங்க, அவைகள் உபதேசத்திற்கும், அதாவது இந்த உலகத்திலே நாம் கற்றுக்கொள்வதற்கும் அல்லது பிறருக்கு நாம் கற்பிப்பதற்கும் இந்த வேத வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம், கற்றுக் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உலகத்திலே மனிதர்கள் எது நல்லது, எது கெட்டது, எது தீயது, எது சரியானது என்று தெரியாமல் இந்த உலகத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையிலே உபதேசத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சரியான பாதை, இதில் நடவுங்கள். இது தவறான பாதை, இதில் நடவாதிருங்கள். இப்படி நீங்கள் பேசுங்கள், இப்படி நீங்கள் வாழுங்கள், இப்படி நீங்கள் பாருங்கள் என்று நம்முடைய வாழ்க்கையின் உபதேசத்திற்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது இங்கே சொல்லுகிறார், அது உபதேசத்திற்காக மாத்திரமல்ல, கடிந்து கொள்ளுதலுக்காக, அதாவது நம்மை கண்டிப்பதற்காக, நமக்கு கற்பிக்க செய்கிறது ஆண்டவருடைய வார்த்தை. அது மாத்திரமல்ல, நம்மை கடிந்து கொள்ளுகிறது, நம்மை கடிந்து கொள்ளுகிறது, நம்மை கண்டிக்கிறது. நாம் செல்கிற பாதை தவறான பாதை என்றால் நம்மை திருத்துகிறது. நம்முடைய பாதை தவறானது சரியானது என்று நம்மை உணர்த்துகிறது. இந்த சரியான பாதைகளை செல்லுங்கள் என்று நமக்கு ஞான உபதேசங்களை அது கொடுக்கிறது, நம்மை கண்டிக்கிறது என்று சொல்லுகிறார். மூன்றாவது சொல்லுகிறார், அது சீர்திருத்தத்துக்கும் நம்மை அது திருத்துகிறது. அதாவது சொல்லப்போனா நம்மை நேராக்குகிறது, நம்மை வணைந்து கொள்ளுகிறது, நம்மை தரமுள்ளவர்களாய் மாற்றுகிறது.
அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம ஆழமாக படிக்க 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 தான் அது நமக்கு போதிக்கிறது, நமக்கு கற்பிக்கிறது, நம்மை கண்டிக்கிறது, நம்மை திருத்துகிறது. கோணலான நம்முடைய வாழ்க்கை நேராக மாறுகிறது, தரமில்லாத வாழ்க்கை தரமுள்ளதாய் மாறுகிறது என்ற செய்தி சொல்லப்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அது பயிற்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சொல்லப்படுகிறது பாருங்க, நான் கடைசியாக நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது என்று இங்கே முடிக்கிறார். அப்போ என்னன்னா, நம்மை ஒவ்வொரு நாளும் பயிற்சி விற்கிறது. நம்ம எதில் கற்று தேர வேண்டும், நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று நம்ம கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த பகுதியை ஏன் சொல்லுகிறேன் என்றால், வேத வாக்கியத்தை நாம் ஆழமாய் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வேத வசனங்களின் மீது நமக்கு ஒரு ஆழமான அறிவு இருக்க வேண்டும், ஒரு தாகம் இருக்க வேண்டும். அதுதான் நம்மை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்ற முடியும். வேத வார்த்தை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்து வந்து நிரம்ப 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 நாம் நம்மை அறியாமலே இந்த உலகத்தோடு உள்ள தவறான உறவுகளை துண்டிக்கிறோம், இந்த உலகத்தோடு உள்ள தவறான பாவங்களை துண்டிக்கிறோம். இந்த வேத வார்த்தை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே வந்து நம்மை நிரப்ப நிரப்ப நாம் இயல்பாகவே அவருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறோம். தேவனோடு உள்ள உறவிலே நாம் வைக்கிறோம், அவருக்கு நாம் கனி கொடுக்கிற மக்களாய் மாறுகிறோம் என்ற சிந்தையை உணர்ந்தவர்களாய் ஆண்டவரின் கரத்திலே.